முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் சகோதரர் திரு Annamalai அவர்களே, சகோதரர் திரு Annamalai அவர்களே, சகோதரர் திரு Annamalai அவர்களே.
முதலமைச்சர் வேட்பாளராக முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து போட்டியிட்டு தோற்றன. தோல்விக்கு யார் காரணம் என மாறி மாறி இரு கட்சிகளின் தலைவர்களும் காரசாரமாக கருத்து கூறினர். இதனால் பாஜகவுடன் கூட்டணி முறிந்தது. இனி ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். கூட்டணி இல்லை என்றான பிறகு இரு கட்சிகளின் தலைவர்களும் கடுமையாக குற்றம் சாட்டி பேசினர்.
விமானத்துல ஏறும்போது ஒரு பேட்டி கொடுப்பார், இறங்கும் போது ஒரு பேட்டி கொடுப்பார். ஆகவே எல்லாரும் உழைத்து பதவிக்கு வந்தவர்கள். உழைக்காமல் பதவிக்கு வந்த ஒரே தலைவர்னா பாரதிய ஜனதா கட்சி தலைவர். அந்த பாரதிய ஜனதா கட்சியில எத்தனை பேர் முன்னணி தலைவர்கள் இருந்தாங்க, அவருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கல. இவர் ஏதோ பணியில தலைவர் பதவி பெற்றார். அதை வைத்துக் கொண்டு இன்றைக்கு தலகால் புரியாம ஆடிக்கொண்டிருக்கின்றார். நாங்கள்லாம் இந்த கட்சிக்கு வரணும்னு சொன்னா எங்களுக்கெல்லாம் எந்த பின்புலமும் இல்லை. ஒரு கிளைச்செயலாளர் இருந்து, ஒன்றிய பொறுப்புல இருந்து, மாவட்ட பொறுப்புல இருந்து, மாநில பொறுப்புல இருந்து வந்தோம். எம்எல்ஏ, எம்பி, அப்புறம் அமைச்சர், அப்புறம் தான் முதலமைச்சராக வந்தோம். மக்களை பத்தியே தெரியாத ஒரு தலைவர். அவருக்கு ஒரே முதலீடு வாய் நாக்கு தான்.
எடப்பாடி பழனிசாமியை Annamalai கடுமையாக விமர்சித்தார்.
நான் உண்மைதான் பாரதிய ஜனதா கட்சியில கிளை தலைவராக நான் சேரவில்லை, உண்மைதான் நான் ஒன்றிய தலைவராக நான் பணியாற்றவில்லை, உண்மைதான் நான் மாவட்ட தலைவராக பணியாற்றவில்லை. நான் இந்த கட்சியிலே உங்களை போன தொண்டனாக சேர்ந்தது முதல் இரண்டு திராவிட கட்சிகளையும் அப்புறத்த வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்கள்கிட்ட ரெண்டு மணி இருக்காங்களே, தங்கமணி வேலுமணி, போன் பண்ணி டெல்லியில கேட்க சொல்லுங்க. கட்சியில் சேர்ந்த பொழுது நிபந்தனை இல்லாம இந்த கட்சியில சேர்ந்த தொண்டனாக எந்த ஒரு பொறுப்பு வேண்டும் கேட்கவில்லை, பதவி வேண்டும் கேட்கவில்லை, ஒன்றை விட்டுவிட்டு வந்திருக்கின்றேன் என்று சொல்லி காட்டவில்லை. இரண்டு திராவிட கட்சிகளும் தூக்கி எறிய வேண்டும் என்றால் பாரதிய ஜனதா கட்சியில தொண்டராக இருக்க வேண்டும் என்று வந்தேன். உங்க கட்சியில வேணா மேடையின் மீது அமர்ந்திருக்கிறனால நீ பொதுச் செயலரா இருக்கலாம், ஆனா என் கட்சியில மேடையின் மீது நான் அமர்ந்திருப்பனால் இவர்களுக்கு நான் சேவகம் செய்யக்கூடிய சேவகன். அதான் எங்கள் கட்சிக்கும் அடிப்படையில உங்கள் கட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம். தரக்கூடிய எடப்பாடி பழனிசாமிகளுக்கு இதெல்லாம் தெரியாது.
அதன் பிறகு இருதரப்பையும் அழைத்து பாஜக தலைமை டெல்லியில் சமாதான பேச்சு நடத்தியது. கூடவே கூட்டணி குறித்தும் பேச்சும் நடத்தியது. அதன் பிறகு Annamalai மாற்றப்பட்டு பாஜக மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டார். சட்டசபை தேர்தலுக்காக அதிமுக பாஜக மீண்டும் கூட்டணி அமைத்தன. இந்நிலையில் சமீப காலமாக Annamalai பேசும் கூட்டங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் பழனிசாமி தான் முதல்வர் என கூற தவறுவதில்லை.
எனக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு தொண்டனாக இந்த கட்சியில் நான் வேலை செய்யும் பொழுது கட்சியினுடைய கருத்து எனக்கு வேதமாகும்.
AIADMK தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சியை ஒரு மாற்றாந்தாய் கட்சியா பார்க்க மாட்டாங்கிற நம்பிக்கை எனக்கு. நாங்க உயிரை கொடுத்து எங்களுடைய தலைவர்கள் சொன்ன பிறகு நாங்க உயிரை கொடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கணும், அதுல முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அண்ணன் அவர்கள் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு எப்படி உயிரை கொடுத்து நாங்க உழைக்க போறோமோ.
இன்று சென்னையில் நடந்த ஜி கே மூப்பனார் நினைவு தின நிகழ்ச்சியில் பேசும்போதும் முதல்வர் நாற்காலியில் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அமர்வது உறுதி என Annamalai பேசினார்.
இன்னைக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளராக முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மேடையில் இப்பதான் பேசிட்டு போயிருக்கிறாங்க. பேசும்பொழுது நீங்க எல்லோரும் சொன்னீ சொன்னீர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த நாற்காலியில் அமர போகிறாங்க. ஆனால் நிச்சயமாக அந்த நாற்காலியில இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாற்றம் வரட்டும், ஒரு புதிய புரட்சி வரட்டும், ஏழை மக்களுக்கெல்லாம் விடிவெள்ளியாக அரசு செயல்படட்டும்.
அதைத் தொடர்ந்து இன்று பிற்பகலில் சென்னையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்தது. பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடந்த இக்கூட்டத்தில் எண்பத்தி இரண்டு மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் பங்கேற்றனர். சட்டசபை தேர்தல் வெற்றி வியூகம் குறித்து கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டுள்ளது. கூட்டத்தில் எடப்பாடி பேசியதாவது: பதினெட்டு தொகுதிகளில் நான் பிரச்சாரத்துக்கு சென்றபோது மக்களிடம் நமக்கு நல்ல வரவேற்பு இருப்பதை பார்த்தேன். திமுக மீது எதிர்ப்பு அலை உருவாகியுள்ளதையும் பார்த்தேன். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ளன. இப்போதிருந்தே தேர்தல் பணிகளை நாம் துவங்கியாக வேண்டும். பிரச்சாரத்தில் வேகம் காட்ட வேண்டும். திமுக அரசின் தோல்விகளை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதுதான் நம் முக்கிய பணியாக இருக்க வேண்டும். தமிழகம் முழுவதும் வாக்குச்சாவடிக்கு எட்டு பேர் வீதம் பூத் கமிட்டி அமைத்து முழு பட்டியலை என்னிடம் மாவட்ட செயலாளர்கள் சமர்ப்பிக்க வேண்டும். வாக்காளர் பட்டியலில் இறந்தோர் பெயர், முகவரி மாறியவர்களை கண்டறிந்து பெயர்களை நீக்குவதில் கவனம் செலுத்த வேண்டும். தேர்தல் பணியில் சிறு சிறு பிரச்சனைகள் வரும், அதை பெரிதுபடுத்த வேண்டாம். கூட்டணிக்குள் சலசலப்பு ஏற்படுத்தும் தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அதிமுக பாஜக கூட்டணி உருவான பிறகு சமீப காலமாக நம்மை பற்றி Annamalai விமர்சித்து பேசுவதில்லை. நீங்களும் அவரை பற்றி எதுவும் பேச வேண்டாம் என எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகளை அறிவுறுத்தியதாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவித்தன. சென்னையில் இன்று காலை நடந்த ஜி கே மூப்பனார் நினைவு நாள் நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி மற்றும் Annamalai இருவரும் அருகருகே அமர்ந்திருந்தனர். பழைய விஷயங்களை மறந்து பேசினர்.
அருமை நண்பர்களை, தயவு செய்து கொஞ்சம் பொறுமையா ஒத்துழைப்பு தாங்க எல்லாரும். மாவட்ட மாவட்ட தலைவர் நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும் கொஞ்சம். அருமை நண்பர்களே, தயவு செய்து மேடைக்கு எதிரிலே இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மூப்பனார் நினைவிடத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்தும் போது Annamalai யை தன் அருகே வந்து நிற்கும்படி எடப்பாடி பழனிசாமி அழைத்தார்.
தயவு செய்து முன்னாலே இருப்பவர்கள் எல்லாம் பின்னாலே சென்று இடம் விட்டால் பொதுமக்கள் வந்திருக்கின்ற நண்பர்கள் எல்லோரும் நிகழ்ச்சியை பார்வையிடுவதற்கு வசதியாக இருக்கும். யாருக்கும் இடையூறு இல்லாமல் தயவு செய்து எல்லாரும் மேடையில் ஏறி மேடையில் வந்து தலைவர்கள் அமர்வு.
நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது Annamalai யை சகோதரர் என்றார்.
முன்னாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் சகோதரர் திரு Annamalai அவர்களே, சகோதரர் திரு Annamalai அவர்களே, சகோதரர் திரு Annamalai அவர்களே.
Annamalai பேசும்போது பழனிசாமியை அண்ணன் என்றார்.
முதலமைச்சர் வேட்பாளராக முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
Annamalai எடப்பாடி பழனிசாமி இடையே ஏற்பட்டுள்ள இந்த இணக்கம் இரு கட்சியினரை உற்சாகத்துடன் தேர்தல் பணியாற்ற உதவும் என பாஜக மேலிடம் நம்புகிறது.